ஐக்கிய நூற்றாண்டு முன்னணி ஏற்பாடு செய்த இளைஞர்கள் மற்றும் ஜனாதிபதி வேட்பாளர்களுக்கிடையில் நடைபெற்ற நேருக்கு நேர் கலந்துரையாடல் நிகழ்வின் முதற்கட்டம் கொழும்பில் இன்று நடைபெற்றது. ஐக்கிய நூற்றாண்டு முன்னணியின் தவிசாளர் பிரசாந்த் டி விசரின் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் இளவல்கள் சஜித் பிரேமதாசவிடம் கேள்விகளை தொடுத்தனர்.
ආර්ථිකයේ වැදගත්.
பொருளாதாரத்தின் முக்கியமான விடயமாக இருக்கும் IMF உடன் முன்னெடுக்கும் பயணத்தை கட்சியுடன் இணைந்து உங்களுடைய தலைமைத்துவத்தின் கீழ் எவ்வாறு எதிர்நோக்குவீர்கள்?
අපි ප්‍රතිසංස්කරණය වෙන්නට ඕන. ඔව්, වෙනස් කරන්න.
IMF உடன்படிக்கையில் பல குறைபாடுகள் காணப்படுகின்றன.
මේකේ මානුෂීය පැත්ත බලනවා.
ஆம், அவர்கள் மாற்ற வேண்டிய பல விடயங்கள் உள்ளன. நாம் மறுசீரமைக்கவும் வேண்டும்.
මේ රටේ ජීවත් වෙන ලක්ෂ 220 හරියට නිකන් මේ කියන කියන දේ කරන නිකන් රෝබෝලා මේකේ මානුෂීය පැත්ත බලනවා.
இங்கு மனிதாபிமான பக்கத்தை திருப்பி பார்க்கவே இல்லை. நாட்டில் வாழும் 220 லட்சம் மக்களையும் 220 லட்சம் ரோபோக்கள் என நினைத்துக் கொண்டு எல்லையற்ற அழுத்தங்கள், எல்லையற்ற அசௌகரியங்களை தோள்களில் சுமத்தி மக்கள் ஆணை இல்லாத அரசாங்கம், மக்கள் ஆசை இல்லாத அரசாங்கம் இந்த தீர்மானத்தை மேற்கொண்டுள்ளது.
මේ රටේ ජීවත් වෙන ලක්ෂ 220 හරියට නිකන් මේ කියන කියන දේ කරන නිකන් රෝබෝලා ලක්ෂ 220ක් වගේ හිතාගෙන අසීමිත පීඩනයක් අසීමිත අසහනයක් සාකච්ඡා කරලා වරමක් නැති ආණ්ඩුව, ජනතා ආශිර්වාදයක් නැති ආණ්ඩුව මේ තීන්දුව කරලා මම බොහොම පැහැදිලිව කියන්න කැමතියි.
நான் மிக தெளிவாக ஒன்றை கூறுகின்றேன். IMF உடன் கலந்துரையாடியுள்ளோம். ஏற்கனவே நான் IMF உடன் கலந்துரையாடியுள்ளேன். ஒவ்வொரு கலந்துரையாடலின் போதும் நாம் மாற்றமடையக்கூடிய விரிவான கட்டமைப்பு மாறுபடுகின்றது.
IMF එකත් එක්ක කතා කරලා IMF එකත් එක්ක මේ වෙනකොටත් කතා කරලා සමාජ කතා කරපු හැම වෙලාවෙම වෙනස් වෙන්නට ඕන පුළුල් රාමුව අපි වෙනස් වෙනවා.
அதில் எந்த மாற்றமும் இல்லை. IMF-உம் அதற்கு இணங்கியுள்ளது. அவர்கள் மக்களுடைய நிலைப்பாட்டுக்கு, மக்கள் ஆணைக்கு செவிசாய்ப்பார்கள்.
ඒකේ කිසිම ගැටලුවක් නෑ.
அவ்வாறு வழங்காமல் இருக்க முடியாது.
IMF එකත් ඒකට එකඟයි.
ஏனெனில் ஜனநாயகம் என்பதே IMF-இன் பிரதான அடித்தளமாக இருக்கிறது.
IMF එකත් අපිට ඔව් ජනමතයට ජනවරමට
தற்போதுள்ள இந்த முறைமை இல்லாவிட்டால் மீண்டும் வரிசைகள் காணப்படும் எனவும் மீண்டும் ஒரு முறை பொருளாதார அழிவு ஏற்படும் என அவர்கள் பூச்சாண்டி காட்டுகின்றனர்.
නොදී බෑ. මොකද IMF එකේ ප්‍රධානතම පදනම තමයි ප්‍රජාතන්ත්‍රවාදය. ලෝභ ඉල්ලුම ආකර්ෂණය මේ පවතින ක්‍රමවේදය නැති වුණොත් නැවතත් වරක් පෝලිම්, නැවතත් වරක් ආර්ථික ව්‍යසනයක් ඒකට කියන්න කැමති කරුණාකරලා හැමෝම අවබෝධයෙන් ඔබ ජීවත් වන්නේ සම්පූර්ණයෙන්ම ආර්ථික.
அதற்காக நான் ஒன்றை கூற விரும்புகின்றேன். தயவு செய்து அனைவரும் விழிப்பாயிருங்கள். நீங்கள் ஒப்பந்த பொருளாதாரத்துக்குள்ளேயே நீங்கள் வாழுகின்றீர்கள். அரசாங்கம் வேண்டுமென்றே பேரின பொருளாதாரத்தை சிறிய பொருளாதாரமாக மாற்றினர்.
රජය හිතාමතා සාර්ව ආර්ථිකය කුඩා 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 කිරීම ඔබගේ ආවිභෝජනය අඩු කරනකොට, ඔබගේ ආයෝජනය අඩු කරනකොට ඔබ අලුත් අවස්ථාවක් ඒකම නව සාමාන්‍යයක් නිර්මාණය.
சிறியதாக மாற்றுவதனூடாக உங்களுடைய நுகர்வை குறைக்கும் போது, உங்களுடைய முதலீடுகள் குறையும் போது, உங்களுடைய ஏனைய தேவைகளை குறைக்கும் போது தானாகவே புதிய வழமையொன்று உருவாகின்றது. கீழ்மட்டத்தில் உள்ள மக்களின் வாழ்வை வீழ்த்தி வழமையான நிலைமை உருவாக்கப்பட்டுள்ளது.
පහළ මට්ටමක ජන ජීවිත වට්ටන සාමාන්‍ය ආපු හැටියෙන් කරන්න තිබ්බා.
தேசிய கணக்கெடுப்பொன்றை மீண்டும் செய்திருக்கலாம். HIES survey ஒன்றை எடுத்திருக்கலாம். என்று என்ன நடக்கிறது என்று அனைவரும் ஒப்பந்தங்களை மேற்கொண்டு பிரிக்க வேண்டியவற்றை பிரித்து தற்போது கணக்கெடுப்பில் ஈடுபடுகின்றனர்.
HIES අද මොකද වෙන්නේ? අද ඔක්කොම ගිවිසුම් ගහලා බෙදන්න ඕන දේවල් ටික ඔක්කොම බෙදලා බෙදලා දැන් අපිට කරනවා සර්වේ.
முற்போக்கான தீர்வொன்றுக்கு நாம் செல்ல வேண்டும். ஆகவே பூச்சாண்டி காட்டுவதை பார்த்து யாரும் குழப்பமடைய வேண்டாம்.
ප්‍රගතිශීලී විසඳුමකට අපි. ඒ නිසා ඔය විවිධ දේවල් කියන කවුරුත් කලබල වෙන්න එපා කියන එක.